திருச்சிற்றம்பலம். நடுநாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குற ஸ்தலம் மன நிம்மதி கிடைக்கிறதுக்காகவும் உடல் நோய்கள் எல்லாம் நமக்கு நீங்கிறதுக்கும் நமக்கு அருள் புரிகிற பழமலைநாதர் கோயில் திருமுதுகுன்றம். இந்த திருமுதுகுன்றம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் VRIDACHALAM அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் பழமலைநாதர், விருதாசலேசர் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. அம்மனுக்கு PERIYANAYAGI, விருதாம்பிகை, பாலாம்பிகை அப்படிங்கிற பெயர்கள் உண்டு. இந்த கோயிலை வந்து ஆகம கோயில் அப்படின்னும் கூப்பிடுறது ஒரு பழக்கம். இந்த ஸ்தலத்துக்கு திருநாவுக்கரசருடைய பதிகங்கள் ஒன்று, திருஞான SAMBANDARுடைய பதிகங்கள் ஏழு, SUNDARARுடைய பதிகங்கள் மூணு, ஆக மொத்தம் பதினோரு பதிகங்கள் இருக்குது. தேவார பாடல்களில் வந்து திருமுதுகுன்றம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஸ்தலம் இப்போ வந்து VRIDACHALAM அப்படின்னு விளங்கப்படுது. மதுரை சென்னை ரயில் மார்க்கத்தில் பிரதான ரயில் நிலையமாக இருக்கிற VRIDACHALAM ரயில் நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோயில் இருக்குது. சென்னையிலேருந்து சுமார் இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோடைய அமைப்பு பார்த்திங்கன்னா, திருமுருங்குன்றத்தில் உள்ள சிவாலயம் வந்து நாலு பக்கமும் சுமார் இருபத்தாறு அடி உயரமுள்ள மதிர் சுவரை வச்சு நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. ஆலயத்துக்கு நாலு புறமும் நாலு கோபுரங்களும் ஏழு நிலைகளோட பெரிய கோபுரங்களாக பார்க்குறவங்களெல்லாம் கண்கவர்ற விதமாக நடி உயர்ந்து காணப்படுது. ஆலயத்துக்கு பெருமை சேர்க்கிற வகையில் அஞ்சு பிரகாரம், அஞ்சு நந்தி, அஞ்சு கொடிமரம், அஞ்சு தீர்த்தம் இந்த ஆலயத்தில் இருக்குது. கிழக்கில் இருக்கிற பிரதான வாயில் வழியாக உள்ளே போனோம்னா பதினாறு தூண்களுடைய மண்டபம் இருக்குது. முதல் வெளி பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி கிழக்கு நோக்கி சுமார் பதினெட்டு அடி பள்ளமான இடத்துல அமைஞ்சிருக்கு. பாதாள விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுற இவரை வணங்குனா எல்லா குறைகளும் நீங்கி நல்ல வாழ்வு அமையும் அப்படிங்கிறது பக்தர்கள் இங்கே பக்தர்கள் வந்து இவர்கள் இவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. விநாயகர் அவருடைய ஆறு படை வீடுகளில் இந்த விநாயகருடைய ஸ்தலம் ரெண்டாவது ஸ்தலமாக போற்றப்படுது. இந்த தலத்தில் இருக்கிற இறைவி பெயர் PERIYANAYAGI அம்மை. சன்னதி வந்து ஒரு தனி கோயிலாக முதல் பிரகாரத்தில் வடக்கு புறத்தில் இருக்குது. AMMAN வந்து கிழக்கு நோக்கி காட்சி தர்றாங்க. முதல் பிரகாரத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒரு உருவ சிலைகளும் பிந்து மாதவ பெருமாள் சன்னதியும் இருக்குது. அறுபத்தி மூணு மூவர் பிரகாரத்துடைய வடகிழக்கில் அவங்களுடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து காலபைரவர் மூர்த்தமும் வந்து KASHI யில் இருக்கிறது மாதிரியே வடம வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நான்காம் பிரகாரத்தில் இருக்கிறது இந்த தலத்துடைய மூலவர் பழமலை பழமலைநாதர் கருவறை இருக்குது. கருவறை வாயிலில் ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் சிலைகள் இருக்குது. மூன்றாம் பிரகாரத்தில் வடமேற்கு கோஷ்டத்தில் விருதாம்பிகை சன்னதி இருக்குது. சைவ சமயத்தில் இருபத்தெட்டு ஆகமங்கள் உண்டு. இந்த இருபத்தெட்டு ஆகமங்களையும் இருபத்தெட்டு லிங்கங்களாக இந்த தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செஞ்சுருக்கார். இந்த லிங்கங்களை கைலாச பிரகாரத்தில் வடமேற்கு பகுதியில் தனி சன்னதியாக அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து தெற்கு வரிசையில் உள்ள லிங்கங்களுக்கு நடுவில் விநாயகரும், மேற்கு வரிசையில் உள்ள லிங்கங்கள் நடுவில் வள்ளி தெய்வானையோட முருகனும் அருள்பாலிக்கிறாங்க. இருபத்தெட்டு ஆகமங்களுக்குரிய பெயர்களையே வந்து இந்த லிங்கங்களுக்கும் வச்சுருக்காங்க. அந்த இருபத்தெட்டு பெயர்கள் பார்த்தோம்னா காமிகேஸ்வரர், யோகேஸ்வரர், சிந்தியேஸ்வரர், காரணேஸ்வரர், அஜித்தேஸ்வரர், தீபதேஸ்வரர், சூக்ஷமேஸ்வரர், சகசிரேஸ்வரர், அம்சுமானேஸ்வரர், சப்பிரபேதேஸ்வரர், விஷயேஸ்வரர், விஸ்வாசேஸ்வரர், சுவாயம்பேஸ்வரர், அனலேஸ்வரர், வீரேஸ்வரர், ரௌரேஸ்வரர், மகுடேஸ்வரர், விமலேஸ்வரர், சந்திரஞானேஸ்வரர், முகம்பிபேஸ்வரர், புரோகிதேஸ்வரர், லலிதேஸ்வரர், சித்தேஸ்வரர், சந்தானேஸ்வரர், சர்வோத்தமேஸ்வரர், பரமேஸ்வரர், கிரினேஸ்வரர், வாதுலேஸ்வரர் அப்படின்னு இருபத்தெட்டு பேர்களை லிங்கத்துக்கு சூடியிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து நம்ம வேறு எந்த கோயில்லையும் நம்மளால் பார்க்க முடியாது. அதனால தான் இந்த விருதாச்சலத்து கோயிலுக்கு வந்து ஆகம கோயில் அப்படின்னு பேர் இருக்குது. இந்த தலத்துக்கு தலவிருட்சமாக இருக்கிற வன்னி மரம் வந்து சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்ததாக இருக்குது. ஆதி காலத்தில் இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்ச விபஷித்த முனிவர் திருப்பணி வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வன்னி மரத்தோட இலைகளை பறித்து கூலியாக கொடுத்தார். அதுவும் அந்தந்த தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு அவங்களுடைய உழைப்புக்கேற்ப எல்லாமே பொற்காசுகளாக மாறுச்சு அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. இந்த தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் வந்து அவருடைய திருப்புகழில் பாடியிருக்காரு. திருப்புகழில் வந்து இந்த தலத்து முருகப்பெருமான் மேலே மூணு பாட்டு பாடியிருக்கார். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் மூன்றாம் பிரகாரத்தில் ஆறுமுகப்பெருமான் பன்னெண்டு திரு கரங்களோட தனது தேவியார் ரெண்டு பேரோடையும் மயில் வாகனத்தில் எழுந்தருளி ஆசை புரிகிறார். SUNDARAR வந்து இந்த தலத்துக்கு இறைவன் மேலே பதிகங்கள் பாடி பன்னெண்டாயிரம் பொற்காசுகள் பெற்றார். பொற்காசுகளை எடுத்துட்டு திருவாரூர் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டி, இந்த பொற்காசுகளை நீங்கள் எனக்கு திருவாரூரில் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டார். அதுக்கேற்ற மாதிரி வந்து சிவபெருமான் அவர்கிட்ட சொன்னார், பக்கத்தில் ஓடுற மணிமுத்தாறு நதியில் வந்து நீங்கள் அதை வீசிட்டு போங்க, திருவாரூரில் போய் கமலாலய குளத்துலேருந்து அதை திரும்பி எடுத்துக்கோங்க அப்படின்னு அவருக்கு அருள் பாலிச்சார். அதே மாதிரி SUNDARAR உம் செய்ய அவருக்கு வந்து இந்த பொற்காசுகளை திருவாரூரில் இருந்து கமலாலயத்தில் இருந்து எடுத்து சிவபெருமான் SUNDARAR உக்கு கொடுத்தார். இந்த தலத்துக்குள்ள இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த தலத்தில் உயிர் விடுற எல்லா உயிர்களுக்கும் இறைவி PERIYANAYAGI அம்மா தன்னுடைய ஆடையினால் காற்று வீசி அவங்களுக்கு இளைப்பாற்ற இறைவன் பழமலைநாதர் வந்து அவங்களுக்கு பஞ்சாட்சரம் உபதேசம் பண்ணி அவங்கள வந்து தம்முடைய உருவமாகவே மாக்கும் மாற்றும் ஸ்தலம் இந்த திருமுதுகுன்றம் அப்படின்னு சொல்கிற தகவல் வந்து நமக்கு கந்தபுராணம் வாயிலாக நமக்கு கிடைக்குது. தூசினால் அம்மை வீச தொடையின் மேற் கிடத்தி தூஞ்சும் மாசிலா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்தின் இயல்பு கூறி ஈசனது தனது கோலமும் ஈந்திடும் இயல்பால் அந்த KASHI யின் விழுமிதான முதுகுன்ற வரையும் கண்டான் அப்படின்னு கந்தபுராணத்தில் வழிநடை படலம் அப்படிங்கிற பகுதியில் வந்து நமக்கு தகவல் தெரியுது. இதனால் வந்து இந்த இடத்த வந்து VRIDAKASHI அப்படின்னு அழைக்கிறாங்க. KASHI யை காட்டிலும் ரொம்ப சிறந்த ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். திருமுதுகுன்றத்தில் வழிபாடு செஞ்சால் KASHI யில் செஞ்ச புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆதியில் பிரம்மதேவர் வந்து இந்த மண்ணுலகை படைக்க விரும்பிய போது சிவபெருமானை துதிச்சு அவரும் அருள் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பின்னர் சிவபெருமானே ஒரு மலையாக தோன்றினார். அதுக்கப்புறம் தான் வந்து பிரம்மா வந்து மற்ற மலைகளை எல்லாம் தோற்றுவிச்சாரு அப்படின்னு புராணத்தில் சொல்கிறாங்க. இந்த மலைகளுக்கெல்லாம் சிவபெருமான் மலையாக தோன்றி மலையே முன்னால் தோன்றியது என்பதால் இது பழமலை அப்படின்னும் இந்த தலத்தை இறைவர் வந்து இறைவர் வந்து பழமலைநாதர் அப்படின்னும் அழைக்கப்படுறார். KASHI யை போல VRIDACHALAMும் ஒரு முக்தி தலம். வடக்கு கோபுர வாயிலுக்கு நேர எய்த்தாப்புல வடபால் மணிமுத்தாறில் நீராடி இந்த இடமே புண்ணிய மடு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த புண்ணிய மடுவில் இருக்கிறவங்களுடைய எலும்புகளை இந்த புண்ணிய மடுவில் இட்டால் அது எல்லாமே வந்து கூழாங்கற்களாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் KASHI யில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும், பிணிகள் எல்லாத்தையும் அகன்று நமக்கு சித்தி அடையும் அப்படிங்கிறது நம்ம ஐதீகம். இந்த கோயிலில் ஆடி பூர திருவிழா, வைகாசி வசந்த உற்சவம், மார்கழி திருவாதிரை, மாசி மகம், பத்து நாள் பிரம்மோற்சவம் இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இன்னொரு தகவல் பார்த்தோம்னா, குரு நமச்சிவாயர் அப்படிங்கிற ஒரு மகான் வந்து பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் வந்து திருவண்ணாமலையிலேருந்து சிதம்பரம் போனப்போ திருமுதுகுன்றத்தில் இரவு தங்கினார். பழமலைநாதரையும் பெரிய நாயகியும் தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் அவர் படுத்திருந்தார். அவருக்கு பசி எடுத்துச்சு. நம்ம குரு நமச்சிவாயருடைய பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எப்போல்லாம் பசி எடுக்குதோ அப்போல்லாம் அவர் அம்பிகையை பாட்டு பாடி கூப்பிடுவார். அம்பிகை வந்து அவங்களுக்கு சோறு இட்டுட்டு போவாங்க. அதனால் வந்து அவரும் அம்பிகையை பாட இங்கே வந்து பெரிய நாயகியை துதிச்சு அவர் பாடினார். நன்றி புனையும் PERIYANAYAGI எனும் கிளத்தி என்றும் சிவனாரிட கிளத்தி நின்ற நிலை கிளத்தி மேனி முழு நில கிளத்தி மலை கிளத்தி சோறு கொண்டு வா அப்படின்னு பாடினார். பெரியநாயகியும் ஒரு முதியவங்க வடிவத்தில் அவரை எய்த்தாப்புல தோன்றி, என்னை பலமுறை வந்து நீங்கள் கிளத்தி அப்படின்னு பாடினீங்க, ஒரு கிளத்தி எப்படி வந்து சோறும் நீரும் வேகமாக கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்க, குரு நமச்சிவாயர் வந்து முத்தி நதி சூழும் முதுகுன்றையாலே பத்தர் பணியும் பதத்தாலே அத்தன் இடத்தாலே முற்றா இளமுலை மேலார் வடத்தாலே சோறு கொண்டு வா அப்படின்னு சொன்னார், பாடினார். அம்மையும் மகிழ்ந்து இளமை நாயகியாக வடிவெடுத்து வந்து உணவை படைச்சாங்க அப்படின்னு வரலாறுல சொல்கிறாங்க. பெரிய நாயகியே வந்து குரு நமச்சிவாயருக்கு இளமை நாயகியாக வந்து உணவளித்தனால இந்த ஆலயத்தில் இளமை நாயகிக்கு பாலாம்பிகை அப்படிங்கிற ஒரு தனி கோயில் இருக்கு. நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக KASHI க்கு சமம், KASHI க்கும் மேலாக கருதப்படுற VRIDAKASHI யான இந்த விருதாச்சலத்து திருமுதுகுன்றத்துக்கு போய் இங்கே இருக்க பழமலைநாதரையும் PERIYANAYAGI அம்மனையும் வணங்கி எல்லா அறவும் எல்லா அருளும் இறைவனும் இறைவியும் நமக்கும் வணங்கி எல்லாருக்கும் வழங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA ஐ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.